மத தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே மகிழ்ச்சி அடைவதற்கு, அந்த மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கு என்ன வழி என்று பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் என்ற பேரறிஞர் நமக்கு ஒரு நல்ல வழியை சொல்லிக் கொடுக்கிறார். அவர் இப்படி கூறுகிறார்: Happiness lies not in the mere possession of money. It lies in the joy of achievement, in the thrill of creative effort. அதாவது மகிழ்ச்சி என்பது நிறைய பணம் வைத்திருப்பதால் வருவதன்று, மாறாக சாதனைகளை புரிவதிலும் படைப்பாற்றலோடு செயல்படுவதிலும் எழுகின்ற மெய் சிலிர்க்கும் அனுபவத்தால் வருவதே மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் நம்மில் பல பேர் ஒரு தவறான எண்ணம் கொண்டிருக்கிறோம். என்னிடத்திலே நிறைய செல்வம் இருந்தால், நிறைய பணம் இருந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். ஆனால் இது தவறு என்று அனுபவத்தில் எத்தனையோ பேர் எத்தனையோ பேருடைய வாழ்வு நமக்கு காட்டியிருக்கிறது. இறக்கும்போது பெட்டி நிறைய பணத்தையும் அல்லது அல்ல அள்ள முடியாத செல்வத்தையும் விட்டு போனவர்கள், ஆனால் சந்தோஷம் இல்லாமல் போனவர்கள் எத்தனையோ பேர் உண்டு. காரணம் என்ன? மகிழ்ச்சியை பற்றிய மனது கணிப்பு. பொருள் நிறைய வைத்திருப்பது மகிழ்ச்சி அல்ல, சாதனைகளை புரிவது. அந்த சாதனைகளை புரியும் போது ஏற்படுகின்ற ஒரு மெய் சிலிர்க்கும் அனுபவம். ஒரு உயரத் தாண்டுதல் போட்டியிலே கலந்து கொண்ட ஒரு வீரர் ஒரு நாள் சொல்லிக் கொண்டிருந்தார், இன்றைக்கு எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன என்று கேட்கும்போது, நேற்று ஐந்தடி நான் தாண்டினேன், இன்றைக்கு ஐந்தடி இரண்டு அங்குலம் நான் தாண்டி இருக்கிறேன். I broke my own record. நான் ஏற்கனவே செய்ததை விட இன்று அதிகமாக செய்திருக்கிறேன். அப்போது அவருடைய உள்ளத்திலே ஒரு கிளர்ச்சி, ஒரு மகிழ்ச்சி. அந்த அனுபவம்தான் மகிழ்ச்சி. என்னிடத்திலே நிறைய பணம் இருக்கிறது, மகிழ்ச்சி இல்லை. நான் இதை செய்ய முடிந்தது, அதுதான் மகிழ்ச்சி. நண்பர்களே, மகிழ்ச்சி என்பது நிறைய பணம் வைத்திருப்பதால் அல்ல வருவதல்ல, சாதனைகளை புரிவதிலும் படைப்பாற்றலோடு செயல்படுவதிலும் எழுகின்ற மெய் சிலிர்க்கும் அனுபவம். அத்தகைய அனுபவங்களில் ஈடுபட்டு மகிழ்ச்சியோடு வாழுங்கள் என்று உங்களை வாழ்த்துகிறேன்.